Hi friends, is சரி சினிமா பஸ் அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ரஜினி சார் இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க போகிறாரு. ஒன்று வந்து சினிமா துறையை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, இன்னொன்று வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கலந்த ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி அப்படி தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சூர்யா அவர்கள் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய படம் ரெட்ரோ. இந்த படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இயக்கினிருக்காரு. இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18ஆம் தேதி சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் நடக்கவிருக்கு. இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் ரஜினி சார் இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து இன்வைட் பண்ண போகிறதாக தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம பேசினுக்கப்புறம் இந்த தருவாயில் அவரை இன்வைட் பண்ணி முடிச்சிருப்பார். அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை இன்வைட் பண்ணியிருப்பார். ஸோ ரஜினி சார் இந்த ஈவெண்ட்டுக்கு அஃபிஷியலாக சீஃப் கெஸ்ட்டாக வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ ரஜினி சார் இந்த ஈவெண்ட்டில் கலந்து பாருன்னு தகவல் வருது. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் ரஜினி சார் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம். கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் வந்து ஒரு முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காப்பான் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. அதுக்கு நோட்டா இது வந்து கார்த்திக் சுப்புராஜோட படம், சூர்யாவோட படத்தில் வந்து ரஜினி சார் எப்போதுமே ஒரு தனி அக்கறை காட்டிருக்காரு முதல்ல இருந்து, கஜினி காலத்துலேருந்து. ஸோ அதனால் மீண்டும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்து பாருன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு முக்கியமான ஈவெண்ட், the king maker அப்படின்னு சொல்லிட்டு சத்யா மூவிஸ் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 60 ஆண்டுகள் ஆகுது. அந்த நிறுவனம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்து தமிழ் சினிமாவில் 60 ஆண்டு காலம் முடிவடையுது. அதை வந்து ஒரு பெருசாக எலிவேட் பண்ணக்கூடிய வகையில் ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா வெகு விரைவில் நடத்துகிறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கான ஒரு சின்னதாக ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் மாரி, ஒரு சின்னதாக ஒரு டீசர் ரிவ்யூ மாரி பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து இப்போ வெளியிட போகிறாரு இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஸோ அந்த வீடியோவும் வந்துடும். அதனோட்ட அந்த ஈவெண்ட்டும் ஒன்று நடக்க போகிறதாகவும், இது வந்து தமிழக அரசு சார்பாக அவங்க கொலாபரேஷனில் சேர்ந்து ஏதோ பண்ணுறாங்க, அரசாங்கம் சார்ந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி நடத்துகிறாங்க இதை.